அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் தமிழில் தோன்றிய கவிதை இலக்கியங்களுள் மிக பெரியதுமான Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தந்தையின் சொல்லை மதித்து ஏற்ற நீ கலைகளும் காவியமும் கனம் செய்யும் பேரினை அடைவாய் என கோசலை தாய் ராமனை வாழ்த்துதல். பாடல் எண் 518. உலகில் உள்ள மைந்தரிலே உன் உயர்வாய் யாரும் இல்லை, தலை சிறந்தோ நான உன்போல் தந்தை சொல் கேட்பாரும் இல்லை, நிலையற்ற வாழ்விலும் நீ நீடு வாழும் பேரடைவாய், கலைகளுடன் காவியமும் கனம் செய்யும் பேரடைந்தே. இதுவே அந்த 518வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உலகில் உள்ள மைந்தரிலே உன் உயர்வாய் யாரும் இல்லை என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது அன்புக்குரிய மகனாகிய ராமனது குண நலன்களை வியந்து பாராட்டி பேசிய கோசலை தாய் ராமன் கொண்டுள்ள சிறப்புகள் யாவற்றுக்கும் அடிப்படை காரணமாய் திகழ்வது பண்பு குன்றம் என்னும் அவனது சிறந்த குணநலன்களே என்பதையும் சுட்டி காட்டினாள். அவ்வாறு அவள் ராமனிடம் பேசுகையில், என் அருமை மகனே, இந்த உலகத்தில் உள்ள மக்கள் கூட்டத்தாரிடையே உனக்கு ஈடாக ஒப்பிட்டு சொல்லும்படியாக சிறந்த பண்பு நலன்களால் உன்னை போலவே உயர்ந்தவர் யாருமே இல்லை. தலை சிறந்தோன் ஆன உன்போல் தந்தை சொல் கேட்பாரும் இல்லை. ஆனால் நீயோ அனைத்து நற்பண்புகளையும் பெற்றவனாய் திகழ்ந்து அத்தகைய நற்பண்புகளால் நீ மக்கள் சமுதாயத்தில் தலை சிறந்தவனாய் விளங்குகிறாய். அவ்வாறு தலை சிறந்தவனாய் திகழும் அத்தகைய நல்ல பண்பே வனவாசம் செய்யுமாறு உனக்கு தந்தை அளித்த சத்திய வாக்கினை ஏற்று செயல்பட உன்னை ஆக்கி வைத்தது. ஆனால் உன்னை போல் உலகில் உள்ள அனைத்து மக்களும் தந்தையின் சொல்லை கேட்டு நடக்க மாட்டார்கள். தந்தையின் சொல்லை தட்டாமல் ஏற்று நடக்கும் அந்த செயலிலும் நீ மிகவும் சிறந்தவனாக திகழ்கிறாய். நிலையற்ற வாழ்விலும் நீ நீடு வாழும் பேரடைவாய். இந்த உலக வாழ்க்கையானது நிலையானது அல்ல. ஆனால் அத்தகைய நிலையில்லாத உலக வாழ்க்கையிலும் கூட உனது சிறப்பான பண்புகளின் காரணத்தால் உன் பெயர் உலகில் என்றென்றும் எல்லா காலத்திலும் அழியாமல் நிலைத்து வாழுகின்ற பேரினை நீ அடைவாய். அத்தகைய பேறு அனைவருக்கும் கிடைத்து விடாது மகனே.
கலைகளுடன் காவியமும் கனம்செய்யும் பேரடைந்தே. அது மட்டுமல்லாமல் உலகில் உள்ள பல்வேறு கலைகளும் காவியங்களும் பண்பின் குன்றமாகிய உனது சிறப்புகளால் உன் பெயரை பெருமைப்படுத்தி சிறப்பிக்கும் பேரினையும் நீ அடைவாய் மகனே என்று அவனை வாழ்த்தினாள். இதுவே அந்த 518வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 519வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.